வணக்கம் நண்பர்களே. ஸோ ஒரு கிளைமேக்ஸை நெருங்கிட்டோம் அப்படின்னு சொல்லலாம். அப்ளிகேஷன் டேட் வந்து இன்னையிலேருந்து க்ளோஸ் ஆயிடுச்சு. நாளைக்கு 22, 23, 24 3 நாட்கள் வந்து எடிட் ஆப்ஷன் கொடுக்குறாங்க நாளைக்கு, சரிங்களா? அதாவது நீங்க வந்து இப்ப என்ன பண்றீங்க, எல்லாரும் பண்ணக்கூடிய ஒரே செயல் வந்து என்னன்னா, சிறப்பான தொடக்கம் பாதி வெற்றிக்கு சமம்னு சொல்லுவாங்க. எல்லாருமே அதாவது அப்ளிகேஷன் வந்து கரெக்டா ஃபில் பண்ணாங்க. உங்க அப்ளிகேஷனை எடுத்துக்கோங்க, பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுக்கிட்டு உங்களுடைய 10th mark sheet, Aadhaar card, driving licence, first aid, conduct licence இதெல்லாம் பக்கத்துல வச்சுக்கோங்க. ஒரு பென்சில் எடுத்துட்டு கரெக்டா அந்த நம்பரு, டேட்டு எல்லாமே கரெக்டா இருக்க நீங்களா மேனுவலா செக் பண்ணிக்கோங்க, சரிங்களா? செக் பண்ணிட்டு ஏதாவது கரெக்ஷன் இருந்தா மட்டும் எடிட் ஆப்ஷன் போங்க. உங்களுக்கு கரெக்ஷனே இல்ல, பெர்ஃபெக்டா இருக்குன்னா அந்த பக்கம் போகவே வேண்டாம், சரிங்களா? கரெக்ஷன் நீங்க வந்து அப்ளிகேஷனை பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சிருப்பீங்க. எடுத்து வச்ச பிரிண்ட் அவுட் எடுத்துட்டு உங்களுடைய எல்லா ஒரிஜினலையும் எடுத்துக்கோங்க. 10th mark sheet, Aadhaar card, driving heavy heavy conduct licence, அப்புறம் வந்து ஃபர்ஸ்ட் எய்டு, இதுதான் மேண்டரியா கேட்டிருக்காங்க, சரிங்களா? அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா தமிழ் வழியில் அரசு அது ப்ரியாரிட்டி, சரிங்களா? அது ரெண்டாவது பட்சம். இதெல்லாம் முதல்ல செக் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? ஒரு சில பேர் என்ன தவறு பண்ணிருப்பாங்கன்னா, நீங்க கவர்மெண்ட் ஸ்கூல்ல ஒரு 2 வருஷம் படிச்சிருப்பீங்க, இன்னும் 2 வருஷம் பிரைவேட் ஸ்கூல்ல படிச்சிருப்பீங்க, அதாவது பிரைவேட் ஸ்கூல்ல படிச்சிருப்பீங்க. அவங்க எல்லாம் வந்து தமிழ் வழியில் அரசு பள்ளியில் படிக்கிற இடஒதுக்கீடுக்கு வர மாட்டாங்க. அது கொடுத்துருந்தீங்கன்னா டிக்கை எடுத்து விட்டுருங்க, சரிங்களா? அந்த எடிட் ஆப்ஷன் போய் அதை மாத்தி விட்டுருங்க. ஒரு சில பேர் வந்து இருக்கிற 18 இதையும் டிக் பண்ணிட்டாங்க அந்த 300 இதுல. அதுல வந்து நீங்க வந்து கலப்பு திருமணம் புரிந்தோர், முன்னாள் ராணுவ வீரர், இந்த மாதிரி வந்து கொரோனாவால் பெற்றோரை இழந்தோர், இந்த மாதிரி கேட்டகரி தான் கொடுத்துருக்காங்க. நீங்க அதுக்கப்புறம் முதல் தலைமுறை பட்டதாரி சான்றிதழ், நீங்க அதுல எந்த கேட்டகரியும் இல்லைன்னா தயவு செய்து அந்த டிக்கெல்லாம் எடுத்து விட்டுருங்க, ஓகேவா? அந்த தயவு செய்து நாளைக்கு எடிட் ஆப்ஷன் வரும்போது நீங்க வந்து முதல் தலைமுறை பட்டதாரி கிடையாது, சரி அப்படின்னா அதை எடுத்து விட்டுருங்க. அப்புறம் வந்து கலப்பு திருமணம் புரிந்தோர் அதுவும் கிடையாது. அப்புறம் வந்து அரசு பள்ளியில் கவர்மெண்ட் ஸ்கூல்ல 1ல இருந்து 10 வரைக்கும் படிச்சிருக்கணும். அப்படி உள்ளவங்க மட்டும் அதை டிக் பண்ணி அதுக்கான டாக்குமெண்ட் அப்லோட் பண்ணி வச்சிருங்க. மத்த யாருமே அந்த 18 இது இருக்கும் அந்த செக் பாக்ஸ் மாதிரி ப்ரோசிங் சென்டர்காரங்க அவங்க வாட்டி டிக் பண்ணிட்டாங்க டிஎன்பிஎஸ்சி மாதிரி அப்படிலாம் நிறைய கம்ப்ளைண்ட் வந்துச்சு. அதனால அந்த தவறை நாளைக்கு எடிட் ஆப்ஷன்ல யாரும் பண்ண வேண்டாம், சரிங்களா? அது இருந்துச்சுன்னா எடுத்து விட்டு கரெக்டா பண்ணிடுங்க. நாளைக்கு எடிட் ஆப்ஷன் ஓப்பன் ஆனே நானும் ஒரு வீடியோ போடுறேன், அதை பார்த்துட்டு கூட பண்ணுங்க. 3 நாள் இருக்கு. ஏன்னா அப்ளிகேஷன்ல தவறு பண்ணிதான் எல்லாம் முடிச்சு கடைசியில் உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் 6 வாங்க போகும்போது சர்டிபிகேட் வெரிஃபிகேஷன் ரிஜெக்ட் பண்ணா உங்க மனநிலை எப்படி இருக்குன்னு நீங்க யோசிச்சு பாருங்க. அதனால உங்க அப்ளிகேஷன் ஃபார்ம நமக்கு வந்து இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், சரிங்களா? இதுல நீங்க யாருமே தவறு பண்ணக்கூடாது. ஏன்னா தவறு பண்ணியிருந்தீங்கன்னா நீங்க படிக்க மாட்டீங்க. ஐயோ நம்ம தவறு பண்ணிருக்கோமே, தவறு பண்ணிருக்கோமே, நம்ம கால் டிக்கெட் வராதா, ரிஜெக்ட் பண்ணிடுவாங்களா, அந்த மன ஓட்டத்துக்கு போயிருவீங்க. அதனாலதான் சொல்றேன், இந்த அப்ளிகேஷனை நீங்க பண்ணி நல்லா பண்ணிட்டு இருந்தாலும் சரி பண்ணாட்ட சரி ஒரு தடவை செக் பண்ணிட்டு இந்த எடிட் ஆப்ஷன் நல்லது ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்காங்க, அதை வந்து பயன்படுத்திக்கோங்க. ஒரு சில பேர் என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா 2 அப்ளிகேஷன் போட்டிருப்பாங்க. ஏதாவது கரெக்ஷன் பண்ணிட்டேன், பேரை கீரை மாத்தி இன்னொரு அப்ளிகேஷன் எனக்கு ஓடிடுச்சுன்னா ஏற்கனவே கரெக்டா மொதல் அப்ளிகேஷன் போட்டிருக்கீங்களா அதை மட்டும் எடிட் பண்ணி விட்டுருங்க. ரெண்டாவது அப்ளிகேஷன் காட்டிக்கிட்டு வந்தா நீங்க போகாதீங்க. எது கரெக்டான அப்ளிகேஷன் போட்டு வந்திருக்கோ அது போடுங்க. அப்புறம் வந்து ஒரு சில பேர் எம்ப்ளாய்மெண்ட் மூலம் வந்தது நீங்க ஆஃப்லைன்ல பண்ணது நம்ம ஒன்றும் பண்ண முடியாது, சரிங்களா? அப்ப வந்து பாத்தீங்கன்னா ஆன்லைன்ல பண்ணவங்களுக்கு மட்டும் தான் அந்த எடிட் ஆப்ஷன் எல்லாமே இருக்கும். அதனால வந்து பிரைமரி என்ன பண்ணீங்கன்னா பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுட்டு கிராஸ் செக் பண்ணிட்டு எடிட் இருந்தா மட்டும் செக் பண்ணுங்க. ஸோ இது சம்பந்தமா எனக்கு என்ன டவுட் இருக்கு அப்படிங்கிறத மறக்காம இப்பயே கமெண்ட்ல எல்லாத்தையும் போட்டுருங்க. காலையில ஒரு ஃபுல் வீடியோவா உங்களுக்கு நான் பண்ணிடுறேன். அப்புறம் வந்து எல்லாம் முடிஞ்சுங்க, எக்ஸாம் டேட் என்னைக்குங்க சொல்லுங்க அப்படின்னு நிறைய பேர் கேட்பீங்க. எக்ஸாம் டேட் வந்து போன வருஷம் ஒரு டேட்டாவை நான் எடுத்திருக்கேன். எஸ்சிடிசிக்கு வந்து பாத்தீங்கன்னா செப்டம்பர் 18 கடைசி தேதியை சொல்லியிருந்தாங்க. நவம்பர் 19ஆம் தேதி எக்ஸாம் வச்சுச்சு. அது எஸ்சிடிசி 2023 685 வேகன்சிக்கு செப்டம்பர்ல வந்து 18ல வந்து அப்ளிகேஷன் க்ளோஸ் டேட் ஆயிடுச்சு. அவங்க எக்ஸாம் வச்சது நவம்பர் 19. அடுத்த 10 நாள் ரிசல்ட் போட்டாங்க, சரிங்களா? அப்போ வந்து பாத்தீங்கன்னா செப்டம்பர் அக்டோபர் 18 நவம்பர் 18 கிட்டத்தட்ட 2 மாசம் நமக்கு டைம் கிடைச்சது. அதே போல வந்து இதுக்கு 2 மாசம் டைம் கொடுக்குறாங்களா இல்ல ஒரே மாசத்துல வைப்பாங்களா அப்படிக்கு நமக்கு எந்த தகவலும் கிடையாது. ஆனா கூடிய விரைவில் வைக்க வாய்ப்பு நிறையவே இருக்கு. ஏன்னா மே மாசம் தான் எல்லா ஸ்கூல் காலேஜும் லீவு. அப்போ வந்து பாத்தீங்கன்னா அந்த லீவ்லயே உங்களுக்கு வைக்க வாய்ப்பு நிறையவே இருக்கு. அதனால வந்து நமக்கு ஏப்ரல் 21 இன்னையோட லாஸ்ட் டேட் முடிஞ்சிருச்சு. நம்ம வந்து அடுத்த நம்ம ஜூன் வரைக்கும் போடலாம் யோசிக்க வேண்டாம். ஏன்னா மே மாசம் தான் நிறைய ஸ்கூல் காலேஜ் லீவுனால அப்ப இவங்க வைக்கிறதுக்கு ஈஸியா இருக்கனால மே மாசத்துலயே எக்ஸாம் வரதுக்கு வாய்ப்பு. என்னோட கணிப்பு, நான் வந்து இப்படித்தான் வரும்னு சொல்லல, என்னுடைய தனிப்பட்ட கணிப்பை வந்து நான் உங்கள்கிட்ட சொல்றேன். மேல வந்து போக்கஸ் பண்ணி நீங்க படிக்க ஆரம்பிச்சிருங்க. மே அல்லது ஜூன்ல இருக்கலாம், சரிங்களா? இப்ப வந்து உங்களுக்கு கிளாரிட்டி இருக்கும். ப்ராப்பரா அப்ளை பண்ணணும்னு நினைச்சவங்க வந்து பாத்தீங்கன்னா தயவு செய்து டெய்லி ஒரு மணி நேரம் 1.5 மணி நேரம் படிங்க. சரிங்க, நேற்று சொல்லியிருந்தீங்க மொத்தம் வந்து 10,000 பேர் விண்ணப்பிச்சிருக்காங்க. இப்போ வந்து இன்னைக்கு வந்து ஒரு 500 பேர் 1000 பேர் விண்ணப்பிச்சிருப்பாங்க மாட்டாங்களான்னா மதியத்திலே க்ளோஸ் ஆயிடுச்சு. அப்போ வந்து எனக்கு தெரிஞ்சு ஒரு 300-400 பேர் அப்ளை பண்ணிருப்பாங்க. அப்ராக்சிமேட்டா ஒரு 11,000 பேர் வருவாங்க. எங்க என்னங்க சொல்றீங்க, எம்ப்ளாய்மெண்ட் மூலமா எத்தனை பேர் போட்டிருக்காங்க தெரியுமானா அத்தனை பேரும் ஆன்லைன்லயும் போட்டு வச்சிருக்காங்க.
எம்ப்ளாய்மெண்ட்ல பாதிக்கு பாதி எத்தனை பேருக்கு வந்துச்சோ அத்தனை பேரும் ஆன்லைன்லயும் போட்டு வச்சிருக்காங்க. அப்ப வந்து அவங்களுக்கு 2 கால் டிக்கெட் வரும். அவங்க ஏதாவது ஒரே நாள்ல ஒரே எக்ஸாம் தான் இருக்கும். அதனால அவங்களுக்கு ஏதாவது ஒண்ணுதான் போக முடியும். ஓகேங்களா? ஒரு சில பேர் ஆன்லைன்லயும் அப்ளை பண்ணிட்டு எம்ப்ளாய்மெண்ட் மூலமா அப்ளிகேஷன் ஃபார்மையும் அப்ளை பண்ணிருக்காங்க. அதனால வந்து ஏதாவது ஒரே நாள்ல ஒரே டயத்துல எல்லா ஜோனுக்கும் மண்டலத்துக்கும் ஒரே நாளா இருக்கும், ஒரே சிலபஸ், ஒரே எக்ஸாம் பேட்டர்ன். சரிங்களா? அதனால எஸ்சிடிசிக்கு ஒரு மாதிரி, எம்டிசிக்கு ஒரு மாதிரி, கும்பகோணத்துக்கு மண்டலத்துக்கு ஒரு மாதிரி அப்படிலாம் வைக்க மாட்டாங்க. ஒரே நாள்ல ஒரே நேரத்துல ஒரே சிலபஸ்ல ஒரே கொஸ்டின் பேப்பர். கொஸ்டின்ஸ்னா பக்கத்துல வரக்குள்ள மாறி மாறி இருக்கும், ஆனா ஒரே நாள்ல தான் நடக்கும். சரிங்களா? சோ இந்த அடிப்படை உண்மையை புரிஞ்சுக்கிட்டு நீங்க என்ன பண்றீங்க, நம்ம ஒரு 1.5 மாசம் ஒரு 50 நாள் டைம் இருக்கிற மாதிரி பாத்துக்கிட்டு படிக்க ஆரம்பிங்க. இந்த வட்டம் வந்து பாத்தீங்கன்னா காம்படிஷன் ரொம்ப ரொம்ப கம்மி. இதுல வந்து வாய்ப்பை தவற விட்டீங்கன்னா உங்களை மாதிரி வந்து ஒரு துரதிருஷ்டசாலி இருக்க முடியாது. இந்த நல்வாய்ப்பை தவற விட்டீங்கன்னா, ஏன்னா இப்ப வந்து நமக்கு 3274க்கு வெறும் 10,000த்துக்கு மேலதான் போட்டிருக்காங்க. அப்ராக்சிமேட்டா ஒரு 12,000 கூட வச்சுக்கோங்களேன். அப்ப வந்து அடுத்த லெவல்ல பிராக்டிகலுக்கு 1:2 அடிப்படையில கூப்பிடலாம். அப்ப 3274 இன்ட்டு 2, 2 மடங்கு அளவு ஒரு 6500 பேர் உள்ள போவீங்க. சரிங்களா? அதுல ஃபில்டர் பண்ணி உங்களை 3270 எடுக்கலாம். சரிங்களா? அதனால வந்து இந்த மாதிரி ரொம்ப காம்படிஷன் கம்மியான ஒரு ரெக்ரூட்மெண்ட் இனிமேல் வராது. இப்ப அவேர்னஸ் ஏற்படுத்தி எல்லாருமே இப்பயே ரெண்டு ரெண்டு லைசன்ஸ் போட்டு வச்சிருவாங்க. அடுத்து ஒரு 2026ல 27ல ரெக்ரூட்மெண்ட் வரும்போது இப்ப 10,000 இருக்கிறது 1 லட்சமா மாறி நிற்கும். சரிங்களா? அதனால இந்த வாய்ப்பை பயன்படுத்திட்டு உள்ள போறதுதான் ஒரு அதிபுத்திசாலித்தனம் அப்படின்னு நான் சொல்லுவேன். சரிங்களா? இதுலயுமே நம்ம வந்துகிட்டு ஏனோ தானோ அப்படின்லாம் இருக்காதீங்க. இதுதான் லாஸ்ட் அட்டம்ப்ட். உட்காந்து படிச்சு வேலை ரிட்டர்ன் கிளியர் பண்ணுங்க. அதுக்கப்புறம் நீங்க என்னன்னு யோசிங்க. ரிட்டர்ன்ல வந்து உங்களை யாரும் பாஸ் பண்ணி விட மாட்டாங்க. உங்களுடைய சொந்த முயற்சியில மட்டும்தான் ரிட்டர்ன்ல பாஸ் பண்ண முடியும். அது நீங்களா படிச்சா மட்டும்தான் முடியும். சரிங்களா? அதனால வந்து அதற்கான எந்த உண்டான வழியோ நீங்க அதுக்கான பயணத்தை தொடங்குங்க. சரி, நீங்க எதுவும் சப்போர்ட் பண்றீங்களாங்க அப்படின்னா கண்டிப்பா பண்றோம். 2023ல வந்து நம்ம சேனலை எடுத்து பாருங்க. 2023ல எஸ்சிடிசிக்கு வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டிலே நம்ம மட்டும் தான் பண்ணோம். சரிங்களா? நம்மளோட ஸ்பெஷாலிட்டி யாருமே ஒரு பண்ணாத விஷயத்தை எடுத்து பண்றதுதான் நம்மளுடைய ஸ்பெஷாலிட்டியாகும். சரிங்களா? அப்ப 2023ல 685 வேகன்சிக்கு 685 பேருக்கு என்னையே தெரியும் ரன்னிங் ஸ்டாஃபுக்கு. ஏன்னா ப்ராக்டிகலுக்கு அத்தனை பேரும் ஒரு குரூப் பண்ணி நான் கொண்டு போனேன். நேரடியாக நம்மகிட்ட படிச்சவங்க ஒரு 400 பேர் வந்து மேல ரன்னிங் ஸ்டாஃபா இப்ப வேலை பார்த்துட்டு 740 டியூட்டி முடிச்சுட்டு பண்ணி இப்ப ரன்னிங்ல இருக்காங்க. ஓகேவா? ஸோ அந்த மாதிரி வந்து நம்ம ஸ்டடி மெட்டீரியல் கொடுக்குறோம். நம்மளுடைய ஆண்ட்ராய்டு ஆப் மூலமா ஆன்லைன் கிளாஸ் டெஸ்ட் வந்து டெய்லி பேஸ்ல ஏப்ரல் 1ஆம் தேதி தொடங்கணும். இப்பயே வந்து பாத்தீங்கன்னா ஓட்டுநர்கள் ஒரு புக்கை முடிச்சிட்டோம். புக்கை முடிஞ்சு அந்த 15 டெஸ்ட் 14 டெஸ்ட் அவங்க போட்டு பார்த்தாங்கன்னா ஓட்டுநர்கள் புக்கு முடிச்சு இன்னும் வந்து போக்குவரத்து கல்வி வாகனவியல் தான் இருக்கு. சரிங்களா? இந்த 2 புக்கும் இன்னும் ஒரு 2 வாரத்துல முடிச்சிருவாங்க. அப்புறம் வந்து தமிழ் பேசிக் ஜிகே அதை பார்த்தாலே வேலை முடிச்சு அழகா நான் உங்க வந்து அடுத்த லெவல்ல உங்களுக்கு கொண்டு போய் விட்டுறேன், சரிங்களா? ஸோ நம்மளுடைய அகாடமி வந்து பாத்தீங்கன்னா அந்த மாதிரி சப்போர்ட் கைடன்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். விருப்பம் உள்ளவங்க வந்து யோசிக்காம ஜாயின் பண்ணி படிக்க ஆரம்பிங்க. நம்மளுடைய சப்போர்ட் வந்து எழுத்து தேர்வுக்கு மட்டும் கிடையாது. நீங்க அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வாங்குற வரைக்கும் நம்மளுடைய பயணம் உங்க கூடயே தொடரும். ஸோ விருப்பம் உள்ளவங்க நம்ம அகாடமியில ஜாயின் பண்ணி படிக்கலாம். ஸோ இந்த சரியான தகவலை உங்க நண்பருக்கும் நல்ல விஷயத்தை ஷேர் பண்ணுங்க. இது சம்பந்தமா டவுட் இருந்தா கமெண்ட்ல தெரிவிங்க. நாளை காலையில பக்காவா வீடியோ போட்டு கிளாரிஃபை பண்ணிட்டு நீங்க வந்து நிம்மதியா படிக்க ஆரம்பிக்கலாம். ஓகேவா?